ஆம்பளை இல்ல, பொய் சொல்லாத.
நான் சத்தியமா ஆம்பளை.
ஆ, நாங்க எப்படி நம்புறது? அக்கா நீங்க நம்புறீங்களா?
உங்க அப்பத்தா செவரட்டி மேல சத்தியமா நான் ஆம்பளை.
அப்பதான் சௌரட்டியா?
ஆ, உங்க புருஷன் மட்டும் ஓஸ்
அது எங்க இருக்கு? ஓஸ் இந்த கப்ளிங். சரி ஓகே. ஏய் நம்ப முடியாது, மேல அவுத்து காட்டு.
அந்த அவ்வளவுதான்.
ஏய்
இதுக்கு தானே இதுக்கு தானே
சரி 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 ஓகே. கீழே அவுத்து காட்டு. கீழே அவரு, கீழே அவருடி.
நான் ஒத்துக்காம நீ செருப்படி அவங்க விட்டு நீ தெருவில் தெரியணும்.
அப்ப ஆம்பளை நாங்க எப்படி நம்புறது?
அப்படியே அப்படியே ஓசியில படம் பார்த்துட்டு அப்படியே வேனில் அப்படியே கணக்கண்டு வர.
ஆமா அப்படியே பார்த்துட்டாலும் கிழிஞ்சு வரீங்க. போ. ஆ அப்படித்தான் இருக்கும்.
அப்போ இவ்வளோ நேரம் என்ன, இவ்வளோ நேரம் பொம்பளை இருந்துச்சு என்ன ட்ரெஸ் மாத்துனீங்களா?
ஆமா. ஐயோ எத்தனை பிள்ளைங்க, அஞ்சாறு பிள்ளைங்களை அள்ளி பொறுக்கி போட்டு வந்திருக்கிறான்.
நான் ஒரிஜினல் ஆம்பளை ப்ரோ. ஒன்று தெரிஞ்சுக்க, வேஷத்துக்கு தான் பொம்பளை, ஒரிஜினல் ஆம்பளை.
என்ன? சரி என்ன பண்ணுவ?
ஆயிரம் வந்தாலும் சரி, இந்த மேடையில என் புருஷன் மட்டும் டவுசர் அன்னைக்கு பதினாறா கிழிஞ்சாலும் சரி, புதுக்கோட்டை சசியா மதுரை மூக்காயன்னு ஒரு கையை பார்க்காம போக மாட்டேன்.
சரி சரி நாற்பத்தி ரெண்டு புருஷன் சொல்றான், ஒரு நூறு ரூபாய்க்கு பாவாடை வாங்க துப்பு இல்ல, நீ எல்லாம் பேச வந்துட்ட.
இருநூத்தம்பது கிலோமீட்டர் போற முடியும் என் புருஷன் டவுசரை போட்டு வந்துட்டேன்.
புதுக்கோட்டை சசியா மதுரை மூக்காய் சக்தியான் பார்த்துடுமா?
என்ன பண்ணிவிடுவேன்?
என்ன பண்ணணும்?
இவ்வளவு வாய் பேசுறீல, பொம்பளை என்னதையும் கிளிய கிளிய வாய் பேசினாலும் ஆம்பளை இல்லாம ஒண்ணுமே சாதிக்க முடியாது.
சரி ஹலோ ஹலோ ஹலோ, எங்க அக்காட்ட கேட்டு பாருங்க.
ஆம்பளை எல்லாம் கை தட்டலாம். ஏன்
பொம்பளை இல்லாம என்னைக்குமே ஆண் சரித்திரமே கிடையாது, ஜெயிச்சதே கிடையாது வாழ்க்கையில. ஆம்பளை மேல கிடையாது, மேல பொம்பளை இல்லாம.
இப்ப கை தட்டுன ஆளுக்கெல்லாம் இப்ப மண்ணெண்ணெய் ஊத்தி வரேன் பாருங்களேன். ஒத்துக்கிறேன். ஏன்னு கேளுவே, ஒரு திருவிழா சாமி கும்பிடணும்னா நாலு ஆம்பளையால சேர்ந்து யார்கிட்ட மைக் செட்டு கொடுத்தா மைக் செட்டு நல்லா போடுவாங்க, யார்கிட்ட கச்சேரி கொடுத்தா கச்சேரி நல்லா பண்ணுவாங்க, கொட்டவை போட யார்கிட்ட கொட்டவை போட விட்டா நல்லா போடுவாங்க.
என்ன? சரி என்ன பண்ண சொல்ற? சரி ஆஹா சரி
இப்படி அலையிறது பூரா ஆம்பளை.
சரி
பொம்பளை என்ன பண்ற? குறுப்பு சேலை எடுக்க அலையிற.
அது பேஷன்.
உண்மை, குறுப்பு குறுப்பு சேலை எடுக்க அலையிற.
அடடா
குறுப்பு சேலை எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த சேலையில கூட சண்டை விட மாட்டேங்க, சண்டாலேயே சாக்கெட்டில் சண்டை விட தோணுது.
சரி.
என்ன உன் புருஷன் உனக்கு ஆரி ஒர்க் வச்சு எடுத்து கொடுத்துருக்கானாக்கும்? அது உடனே ஆப்போசிட், என் புருஷன் கட்டிங் போட விதியத்தவே அவன் வெறும் லைனிங் வச்சு கொடுத்துட்டேன். இப்படி சண்டை போடுறீல.